இவங்க கொண்டாடுன அளவு படமெல்லாம் கிடையாது. இது படமா? சூரியோட கொட்டுக்காளி பத்தி பிரபலம் என்ன இப்படி சொல்லிட்டாரு? நடிகர் சூரி தமிழ் சினிமாவுல இப்போ முன்னணி நடிகரா வலம் வந்துகிட்டு இருக்கிறவரு. காமெடி ஆக்டர் அப்படிங்கிற அடையாளத்துல இருந்து விலகி ஹீரோ, நல்ல நடிகர் அப்படிங்கிற அடையாளத்துக்குள்ள வந்துட்டு இருக்காரு. அவரோட நடிப்புல கொட்டுக்காளி படம் வெளியாயிருக்கு. கூழாங்கல் படத்தை இயக்கி கவனம் ஈர்த்த பி எஸ் வினோத்ராஜ் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. சிவகார்த்திகேயன் தயாரிச்சிருந்தாரு. இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த சூழல்ல அந்தணன் இந்த படம் பத்தி பேசியிருக்காரு. சினிமாவுல கிடைச்ச வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சாரு சூரி. சங்கமம் படத்தோட ஒரு பாட்டுல புலி வேஷம் கட்டி மணிவண்ணனோட ஆடக்கூடிய சிறுவர்களுக்கு புலி மாதிரி வேஷம் போட்டு விட்டது கூட சூரிதான். அது மட்டும் இல்லாம அந்த பாட்டுல சில நொடிகள் திரையிலையும் தோன்றுவாரு. இப்படி தீபாவளி, வின்னர் மாதிரியான படங்கள்ல தலைய காட்டியிருக்காரு. திரைப்படங்கள்ல மட்டும் இல்லாம சின்ன திரையிலயும் சின்ன சின்ன வேஷத்துல நடிச்சிருக்காரு. சினிமாவை நம்பி உண்மையா உழைச்சா சினிமா நிச்சயம் கைவிடாது அப்படிங்கறதுதான் விதி. அந்த சினிமா சூரியையும் கைவிடல. பல வருஷ நடிப்பு பசியில கிடந்தவருக்கு சுசீந்திரன் புரோட்டா மூலமா சூரியோட பசிய போக்குனாரு. ஐம்பது புரோட்டாக்களை சாப்பிடக்கூடிய காட்சியில சூரி அதகலம் பண்ண வெண்ணிலா கபடி குழு படத்துக்கு அந்த சீன் அடையாளமாச்சு. கூடவே சூரியும் அடையாளப்படுத்தப்பட்டாரு. அதுக்கப்புறமா முன்னணி காமெடி நடிகர்கள்ல ஒருத்தரா மாறினாரு சூரி. காமெடி நடிகரா வலம் வந்த சூரிய வெற்றிமாறன் விடுதலை படத்தின் மூலமா கதையோட நாயகனா அறிமுகப்படுத்தினாரு. போன வருஷம் வெளியான அந்த படத்துல சூரியோட நடிப்பை பார்த்த ரசிகர்கள் அவர் வெறும் காமெடி ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல அப்படிங்கறத உணர்ந்துகிட்டாங்க. ஆக்ஷன் காட்சிகள்ல அசால்ட்டா ரிஸ்க் எடுத்திருந்த சூரிக்கு விடுதலை அடுத்த அடையாளமா மாறி இருந்துச்சு. அடுத்ததா நடிச்ச கருடன் படமும் மெகா ஹிட் ஆச்சு. கதையோட நாயகனா சூரி நடிச்ச விடுதலை, கருடன் இந்த ரெண்டு படங்களுமே சூப்பர் வரவேற்பு பெற்றிருந்தது. இப்போ வினோத்ராஜ் இயக்கத்துல கொட்டுக்காளி படத்துல நடிச்சிருக்காரு சூரி. படமானது சர்வதேச திரைப்பட விழாக்கள்ல திரையிடப்பட்டும் விருதுகளை அள்ளுச்சு. அது மட்டும் இல்லாம திரையினரும் படத்தை ரொம்பவே கொண்டாடுனாங்க. இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிற படத்துக்கு ரசிகர்களும் அவங்களோட ஏகோபித்த ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு வராங்க. ஆனா பிரபல பத்திரிகையாளர் அந்தணம் படம் பத்தி பேசியிருக்கக்கூடிய விஷயமும் தலைகீழா இருக்கு. தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில கொட்டுக்காளி ரொம்பவே சுமாரான படம் தான், படம் நல்லா இருக்குது, ஒரு கிராமத்துல நடக்கிறத நல்லா தான் காட்டியிருக்காங்க, ஆனா இவங்க கொண்டாடின அளவுக்கு கிடையாது. இவங்க பேசுனதை பார்த்தா பத்து ஆஸ்கர் கொடுக்கறது மாதிரி இருந்துச்சு. இது மாதிரியான படங்களை பாலு மகேந்திராவே எடுத்திருக்காரு. கேமராவை வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க போல, கேமரா அப்படியே இருக்குது, ஒருத்தர் நடக்கிறாரு, ஒருத்தர் மாடு மேய்க்கிறாரு, ஒருத்தர் எங்கேயோ நிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு படமா? ஒரு படம் அப்படிங்கிறது நகரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொட்டுக்காளி படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர் அந்தணன் இப்படி பேசியிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.